உள்ளாட்சி தினத்துல எங்க மக்கள் பிரதிநிதி இருக்காங்க? ஏன் தேர்தல் நடத்தல? ஒரு வருஷம் ஆச்சு, ஏன் தேர்தல் நடத்தல? அப்ப இந்த தேர்தல் நடத்தாம எப்படி இந்த உள்ளாட்சி சிறப்பை எப்படி கொண்டாட முடியும்? எப்படி சிறப்பை கொண்டாட முடியும்? இது யாரு கண் துடைப்பதுக்காண்டி இருக்குது? உள்ளாட்சி தினம் என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுடைய நிர்வாகத்தை வந்து போற்றி பாதுகாத்து அதுக்கு தானே அந்த அதுதான் கிராம சபை. மக்கள் பிரதிநிதியே இல்லாம ஒரு சர்வாதிகார ஒரு நிர்வாகத்துல எப்படி உள்ளாட்சி தினத்தை எப்படி கொண்டாடுவீங்க? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த உள்ளாட்சி தின சிறப்பு? யாரை ஏமாத்துறதுக்கு? யாரை ஏமாத்துறதுக்கு? தீர்மானம் போடுங்க. அரசாங்கம் உடனடியா உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் தீர்மானம் போடுங்க. அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்தணும்னு சொல்லி எங்கப்படி பஞ்சாயத்து சார்பாக இந்த உள்ளாட்சி தினத்துல சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்றேன். எழுதுங்க. உள்ளாட்சி தினத்துக்கு பிரதிநிதிகளே இல்லாம உள்ளாட்சி தினம் ஒரு சர்வாதிகாரத்தோட தேர்தலை நடத்தாம அமுல்ல இருக்கு. அதை எப்படி கொண்டாடுவீங்க? இது கருப்பு தினம் தான். உள்ளாட்சி தினத்துல பெருமை தினம்லாம் இல்ல. தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. வருஷ வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணது இல்ல சார். இப்ப உள்ளாட்சி தினத்தோட சிறப்பு என்ன? மக்கள் பிரதிநிதிகள் நிர்வாகத்துல பெருமைப்பட்டு அதை அங்கீகரிக்கிறதான உள்ளாட்சி தினம். நீங்க ஒரு சர்வாதிகாரத்தினா அதிகாரியோடைய பேர்ல எப்படி உள்ளாட்சி தினத்தை எப்படி கொண்டாடுவீங்க? எப்படி பெருமைப்பட முடியும்? உள்ளாட்சி தினத்தை எப்படி பெருமைப்பட முடியும்? ஒரு வருஷம் ஆச்சு மக்கள் பிரதிநிதிகளா இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ரொம்ப சிறப்பா சொல்றாரு, மாநில சுயாட்சியில மத்திய அரசு தலையிடக்கூடாதுன்னு. அதே தமிழ்நாடு அரசாங்கம் ஊரக உள்ளாட்சியில இனத்துக்கு தலையிட்டு ஏன் தேர்தல் நடத்தாம வச்சிருக்கு? ஒரு வருஷம் ஆச்சுல. மக்கள் பிரதிநிதிகளுக்கான வாய்ப்பு கிடைக்க வேணாமா? மக்கள் பிரதிநிதி அவன மக்களுக்கு சேவை செய்ய வேணாமா? மக்களுக்கு சேவை செய்ய கொடுக்கறது தானே எனக்கு இந்த பகுதியில வாய்ப்பு கிடைக்கும். அதனால தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு ஒரு தீர்மானம் ஏத்துங்க. நீங்க இன்னொன்னு போன தடவை சொன்னா நீங்க பேருக்கெல்லாம் நடத்தாங்க அப்படிலாம் இந்த கிராம சபை நடத்தக்கூடாது. கிராமத்துல 1000 கருத்து வரும், ஒத்த கருத்து வரும் கிராமத்துல. அதையும் நீங்க வந்து அதை வந்து அங்கீகரிக்கணும். அதுக்கு தான் சார் கிராம சபை. நீங்க ஏற்கனவே டிசைன் பண்ண அஜெண்டா கொண்டு வந்து இதுதான் இந்த சப்ஜெக்ட்ல தான் பேசணும்னு சொன்னா அதுக்குள்ள அந்த கிராம சபை கூட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. உங்களுக்கு கையெழுத்து வாங்கினா உங்களுக்கு கிராம சபையில வச்சு எடுத்துட்டோம்னு சொல்லி கணக்கு காமிக்கணும். அதுக்கு தானே கிராம சபையில கொண்டு வரக்கூடியதா நீங்க தீர்மானமா கொண்டு வந்ததே ஆகணும். தீர்மானம் கொண்டு வந்து அதுக்கு தான் கிராம சபை. நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரியே பேசி போகணும்னா நினைக்க கூடாது.
பொதுவான கோரிக்கைகள் இருந்தாலும்
ஏத்துங்க. அதுதான் பொதுவான கோரிக்கை. தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். ஏத்துங்க, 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 தீர்மானத்தை ஏத்துங்க, ஏத்துங்க.
அதையும் நீங்க அவமதிப்பு பண்றீங்க.